ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் கர்நாடக பிரச்சனை தற்பொழுது தீவிரம் அடைந்திருக்கும் நிலையில் கமல் சாரிடமிருந்து ஏதாவது ஒரு ரிப்ளை வருமா இல்லை அப்படின்னு ஃபேன்ஸ் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஈகராக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ தற்பொழுது கமல் சாரிடமிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடிதம் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த ஒரு கடிதத்தில் கமல் சார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண ஒரு விஷயம் அந்த ஒரு கடிதத்தில் ஸோ இல்லை அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்ல முடியும். ஸோ இருந்தாலும் கமல் சார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி ஜூன் 5ஆம் தேதி படம் வெளியாக போகுது, இன்னும் 2 நாட்களில். ஸோ நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம் இல்லை அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் மன்னிப்பு கேட்காம இருக்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ ஓகே அன்பா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் அந்த ஒரு கடிதத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றத ஒன் பை ஒன்னா டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். ஓகே அன்பா, கன்னட மொழியை பற்றி கமல் சார் தவறாக பேசியதாக புரிந்து கொண்டு தற்பொழுது இந்த ஒரு பிரச்சனை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு காரணத்தினால தவறு செய்தால் மட்டுமே மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும், தவறாக புரிந்து கொண்டதற்கு நான் எப்படி மன்னிப்பு கேட்பது அப்படின்னு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பதில் கொடுத்து அப்படியே ஒரு கேள்வி வந்து கேட்டிருக்கிறாங்க. அதாவது தமிழில் இருந்து தான் கன்னட மொழி பிறந்தது என பேசியதற்கு மன்னிப்பு கேட்க உயர்நீதிமன்றம் கெடு விதித்திருந்த நிலையில தற்பொழுது நடிகர் கமல் சார் மன்னிப்பு கேட்க மறுத்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மொழி தொடர்பான எனது பேச்சால் கர்நாடகாவில் ஏற்பட்டுள்ள நிலையால் நான் மிகவும் வேதனையில் உள்ளேன் என்றும், அது மட்டும் இல்லாம தமிழும் கன்னட மொழியும் ஒரே குடும்பம் என்பதை வெளிப்படுத்தவே இந்த மாதிரி பேசினேன் என்றும், கன்னட மொழியை நான் சிறுமைப்படுத்த வேண்டும் என்று பேசவில்லை என்றும், கன்னட மொழி மீது எனது காதலை வெளிப்படுத்தி பேசியது மற்றவர்கள் தவறாக புரிந்து கொண்டார்கள் என்றும், இருமொழி மக்களுக்கும் நான் பதற்றத்தை உருவாக்க இந்த மாதிரி பேசவில்லை அப்படின்னு கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. அதாவது கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா நான் கன்னட மொழியை தவறாக சித்தரிக்கல அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஒரு காரணத்தினால மன்னிப்பு வந்து கேட்க முடியாது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து திட்டவட்டமாக இருக்கிறாங்க. இதை பற்றி உங்களோட கருத்து என்ன அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் கமல் சார் கன்னட மொழியை பற்றி தவறாக பேசியிருக்கிறாங்களா இல்லை அப்படின்றத, தவறாக பேசியிருக்கிறாங்களா இல்லை அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.